ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறோம். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் அல்லாஹுடைய கிருபை கொண்டு அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த சபையில் குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவதாக இந்த பிரார்த்தனையோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்பட்ட அற்புதங்கள் குறித்த செய்திகளை தொடர் உரையாக பார்க்க இருக்கிறோம். இந்த தலைப்பு ஏன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பொதுவாக ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்திற்கு கொண்டு வைத்து புகழக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இறைவனுடைய புறத்திலிருந்து பல அற்புதங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதங்களை தவறாக புரிந்து கொண்டு மக்கள் மத்தியிலே ஒரு இணை வைப்பை தூண்டக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு மிக வேகமாக பரவக்கூடிய விதத்தில் இந்த வேலைகளை செய்து வருகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், சமீபத்தில் மீலாது பெருவிழா என்ற பெயரில் வடகரை பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த மீட்டிங்கில் வடகரையிலே மிகப்பெரிய ஒரு ஆலிமாக பேசக்கூடிய ஒருவர் அதில் அவங்க பேசுகிறாங்க, முகம்மது என்ற பெயருக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கு தெரியுமா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை பற்றி பேசுவதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எதை பேசினார்கள் என்று சொன்னால், முகம்மது என்ற பெயருக்கே எவ்வளவு மகத்துவம் என்று சொன்னால், ஒரு உக்கி போன எலும்பை எடுத்து அந்த எலும்பை முகம்மதின் பெயரால் உயிர் பெற்றுவிடு என்று சொன்னால் அந்த எலும்பு மீண்டும் உயிர் பெற்றுவிடும். அதாவது மனிதனாக இருந்தால் அவன் மனிதனாக மாறிடுவான், இன்ன பிற உயிரினங்களாக இருந்தால் உயிரினமாக மாறிவிடும். இதைத்தான் சொல்கிறார்கள். எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறார்கள்? முஅஜிஸா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு சில அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதங்களை தவறுதலாக புரிந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சந்தர்ப்பங்களையும் அற்புதங்களை நிகழ்த்துபவர்கள் போன்று, அது மட்டுமல்லாது பல நபிமார்களும் அற்புதங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையின் அடிப்படையில். அதையும் வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கு இல்லையா, அவங்க வந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கவில்லையா? அது மாதிரி நபி அவர்களுடைய பெயரை சொன்னாலும் உயிர்ப்பித்து விடும். இப்படி நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய, வியாக்கியானம் சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியான இணை வைப்புகள் சமூகத்தில் அரங்கேறுவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அற்புதம் என்பது என்ன, அது யாரால் நடக்கப்படுகிறது நடத்தப்படுகிறது என்ற ஒரு புரிதல் இல்லாதனுடைய விளைவுதான் மிகப்பெரிய ஆலிம்கள் கூட இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்துல தவறளிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். மக்களை வழிநடத்த வேண்டியவர்களே ஒரு தவறான பாதையில் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களுடைய நிலை என்னவாகும்? மிகப்பெரிய மதரசாக்களில் பாடம் நடத்தக்கூடிய உஸ்தாத் பேசின பேச்சு, அவர் பல நிறுவனங்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப இது மாதிரி இன்னும் எத்தனை விஷயங்களை மக்கள் மத்தியில இணை வைக்கக்கூடிய காரியத்தை புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பொதுவாக அற்புதங்கள் ஏன் நிகழ்த்த வேண்டும்? இன்றைக்கு உலகத்தில் எத்தனை இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அப்படி இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் எதற்காக வேண்டி அற்புதங்களை செய்தார்கள் என்பதை பற்றி இன்றைய உரையிலே நாம் சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில தூதர்களை வந்து மனிதர்களிலிருந்து தேர்வு செய்தான். மனிதர்களிலிருந்து ஒரு தூதரை ஒருவரை தேர்வு செய்து அவர்கள் மூலமாக ஏனைய மக்களுக்கு இந்த ஏகத்துவ கொள்கையை கொண்டு போய் அல்லாஹ் சேர்த்தான். அப்படி சேர்க்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மக்கள் என்ன நினைத்தார்கள்? இத்தனை நாள் வரைக்கும் எங்களோட மனிதராக இருந்தீங்க, திடீர்னு வந்து இறை தூதன் வாழ்றீங்களே, எப்படி உங்களை நம்ப? இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா பனீ இஸ்ராயீல் என்ற பதினேழாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூத்தி நாலாவது வசனத்தில் கூட சொல்லித் தருகிறான். மனிதரையாக தூதராக அல்லாஹ் அனுப்பினான், ஒரு மனிதரையா தூதரா அனுப்பணும் என்று அவர்கள் கூறுவதுதான் மனிதர்களிடம் நேர்வழி வந்த போது அவர்கள் நம்புவதற்கு தடையாக இருந்தது என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நேர்வழியை தெளிவாக இறை தூதர்கள் சொல்லும் பொழுது அதை ஏன் ஏற்க மறுத்தார்கள் என்று சொன்னால், என்னை போன்ற ஒரு மனிதன் எந்த அளவிற்கு அதை வேறு வேறு வசனங்கள்ல கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவர் உங்களை போன்ற மனிதர், உங்களை போன்று சாப்பிடுறார், உங்களை போன்று வருகிறார், உங்களை போன்று கடை வீதிகளுக்கு நடக்கிறார், பிறகு எப்படி நீங்க அவர் தூதர்னு சொல்றீங்க? அதாவது நம்பிக்கை கொண்ட மக்களை பார்த்து நம்பிக்கை கொள்ளாதவர்கள் இப்படி ஏளனம் செய்தார்கள். எப்படிப்பா அவர்களை தூதர்னு சொல்ற, உங்களை மாதிரி தானப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் நம்ப மறுத்தார்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் யாரை நபியாக தேர்வு செய்தாலும் அவர்களுக்கு ஒரு சில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார். இதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லுகின்ற பொழுது மக்கள் அற்புதங்களை எதிர்பார்த்தார்கள் என்பதை பற்றி சொல்லுகின்றான். பதினா பதிமூன்றாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வலக்கத் அர்சல்னா ரசூல மின் கப்லிக, நபியே உங்களுக்கு முன்னால் ஏராளமான இறை தூதர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வஜா வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் துர்ரியத்தன், அப்படி அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் மனைவிகளும் பிள்ளைகளும் இருந்தார்கள். அப்ப இதுல இருந்து என்ன, மனிதர் தான், மனிதன் சக்திக்கு மாற்றம் அந்த இறை தூதர்கள்ட்ட எந்த ஒன்றும் இல்லை. அதை அல்லாஹ் சொல்லிவிட்டு ஒமா கான லி ரசூலி ஐயஅத்திய பி ஆயாத்தின் இல்லா பி இத்னில்லா, எந்த இறை தூதராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் பி இத்னில்லா, அல்லாஹ்வுடைய அந்த அனுமதியின்றி எந்த ஒரு அற்புதத்தை அற்புதத்தையும் அவர்கள் நிகழ்த்தி விட முடியாது. இறைவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் இந்த அற்புதங்களை நிகழ்த்தினார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறாங்க, இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். அப்ப மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? அதாவது மக்களிடம் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்கிறான். இந்த உலகத்தில் ஏராளமான இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். எல்லா இறை தூதர்களும் மனிதர்களாகவே தான் இருந்தார்கள். அப்படி அனுப்பப்பட்ட ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் அற்புதங்கள் நிகழ்ந்தது என்றால் அது அல்லாஹ்வின் விருப்பப்படிதான் நடந்தது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்கிறான். அதே மாதிரி மக்கள் எப்படியெல்லாம் அற்புதத்தை எதிர்பார்த்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது ஆறாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வகாலு லவ்லா நஸ்ஸல அலைஹி ஆயாத்தி மின் ரப்பிக்கும். இப்போ உங்களுடைய தூதர்னு சொல்றீங்க, இவருக்கு அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு சான்று வர வேண்டாமா, ஒரு அற்புதத்தை அவர் நிகழ்த்தி காட்ட வேண்டாமா என்று அந்த மக்கள் கேட்கும் பொழுது அந்த தூதர்கள் சொன்ன விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ காதிருன் அலா ஐயு நஸ்ஸல ஆயத்தின். அற்புதங்களை நிகழ்த்துவது என்பது அல்லாஹ்வுடைய அவனுடைய ஆற்றலில் இருக்கிறது, அவன்தான் நிகழ்த்த முடியும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டு, வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமுன், அதிகமான மக்கள் இதை புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆறாவது அத்தியாயத்துடைய நூத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅக்ஸிமு பில்லா, அல்லாஹ் மீது சத்தியமாக. அந்த மக்கள் சொன்ன விஷயத்தை அல்லாஹ் எப்படி சொல்றான், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, ஜஹத ஐமானிஹிம் லா யின் ஜஅத்துஹும் ஆயத்துல் லா யுமினுன பிஹா, நீங்க மட்டும் அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு ஒரு அத்தாட்சியை காட்டுனீங்கன்னு சொன்னா நாங்க உடனே நம்புவோம், இது அல்லாஹ் மீதே சத்தியம். இப்படி அந்த மக்கள் சொன்னார்கள். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், குல் இன்னமல் ஆயாத்து இந்தில்லா, நபி அந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, அத்தாட்சியை நிகழ்த்துவது எங்களுடைய கையில் இல்லை, அது அல்லாஹ்வுடைய கரங்களில் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ஆற்றலில் இருக்கிறது. அப்ப இப்படி குர்ஆனில பல இடங்கள்ல அற்புதங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அந்த அற்புதங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். எந்த இறை தூதராலும் அவர்களுடைய தனிப்பட்ட அடிப்படையில் அவர்கள் எந்த ஒரு அற்புதத்தை நிகழ்த்த முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். இதை இன்னும் கூடுதலாக நம்ம புரிந்து கொள்வதாக இருந்தால் பதினேழாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூறாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில செய்திகளை நமக்கு சொல்லி காட்டுகிறார். எப்படிலாம் அற்புதத்தை இந்த மக்கள் கேட்டாங்க என்பதை அதெல்லாம் பேசுறான் பாருங்க. காலு லன் உம்மின லக ஹத்தா தஃப்ஜரு லனா மின் அர்லி யன்புவா. அந்த மக்கள் கேட்டதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், இப்பூமியில் நீரூற்றை நீ எங்களுக்கு ஓடச் செய்ய வேண்டும். பாலைவன பூமியில ஒரு நீரூற்றை ஓடச் செய்ய வேண்டும். இப்படி அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. நல்லா கவனிங்க இதை.
அதாவது மக்கள் எப்படியெல்லாம் அற்புதத்தை கேட்கிறார்கள், இறை தூதர்கள் வந்து தன்னை இறை தூதர் என்று வாதிடும் பொழுது அல்லாஹ்விடம் இருந்து எனக்கு வகைச்செய்தி வருகிறது, அந்த வகைச்செய்தியை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று இறை தூதர்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த இறை தூதர்களை நம்புவதற்காக வேண்டிய அந்த மக்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இப்பூமியில் எங்களுக்காக நீ நீரூற்றை ஓட செய்யணும், அப்படி நீ ஓட செஞ்சுட்டா உன்னை இறை தூதர் நம்புவோம். அதே மாதிரி அல்லது உமக்கு பேரிச்சை மற்றும் திராட்சை தோட்டங்கள் இருக்க வேண்டும், அவற்றுக்கு இடையே நதிகளை நீ பெருக்கெடுத்து ஓட செய்ய வேண்டும். பல தோட்டங்கள் இருக்கும் பொழுது அந்த தோட்டங்களுக்கு இடையில அப்படி நதிகள் அப்படி வரணும். இப்படி நீ செஞ்சனா உன்னை நாங்கள் இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்வோம். அல்லது நீ நிறைப்பது போல் வானத்தை துண்டு துண்டாக எங்கள் மீது விழச் செய்ய வேண்டும். சில நபிமார்கள் எச்சரிக்கை செஞ்சாங்க, மகத்தான நாளை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் இப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க செய்யக்கூடிய இந்த இணைவைப்பு செயல் என்பது வானம் இடிந்து உங்கள் மேல் விழுந்து விடக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்றெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்கள் செய்யக்கூடிய அந்த இணைவைப்பு செயலை பற்றி சொல்லி காட்டுகிறான். தக்காது சமாவாத், அல்லாஹ் சொல்கிறானே, வானம் பிளந்து இடிந்து விழுந்துவிட நொறுங்கிவிட பார்க்கிறது என்று அதை நிகழ்த்தி காட்டுன்னு கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? நீங்க நினைக்கிறது போன்று இறை தூதர்கள் நீங்கள் சொல்லுறீங்களே அது மாதிரி துண்டு துண்டாக எங்கள் மீது வானம் அப்படி உழணும், அப்படி உழுந்தா நான் நம்புவேன் அப்படி கேட்டாங்க. அல்லது அல்லாவையும் வானவர்கள் நீங்க நேரில் கொண்டு வா, அப்பதான் நம்புவோம், நீ இறை தூதர் நம்புவோம். எப்படிலாம் கேட்கிறாங்க? அல்லாவை கொண்டு வா, வானவர்கள் நேரில் கொண்டு வா, அப்பதான் நீ இறை தூதர் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அல்லது அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லது தங்கத்தால் உமக்கு ஒரு வீடு இருக்க வேண்டும். எப்படிலாம் கேட்கிறாங்க பாருங்க. இறை தூதர்னு சொன்னா நம்மள இருந்தே ஒரு மனிதரை இறை தூதர் என்று வாதிடும் பொழுது அந்த மக்கள் எப்படியெல்லாம் கேட்டார்கள் என்பதை அல்லாஹ் இதுல நமக்கு சொல்லி காட்டுகிறான். நாங்கள் வாசிக்கும் விதமாக எங்களிடம் ஒரு ஏடை நீ கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரணும்? நாங்க பார்க்கும் பொழுதே வானத்து மேல ஏறணும். அப்படி ஏறிட்டு நீ திரும்பி வரும் பொழுது நாங்க வாசிக்கக்கூடிய விதத்துல எங்க கிட்ட ஒரு ஏடை கொண்டு வா, அப்பதான் நாங்க உங்களை நம்புவோம் என்று இவங்க இப்படி எல்லாம் கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்ல சொல்கிறான், குல் சுப்ஹானக ரப்பி, என்னுடைய இறைவன் தூய்மையானவன், ஹல் குன்தும் இன்ன ஹல் குன்தும் இல்லா பஷர், நான் உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதனை தவிர வேறு இல்லை. என்கிட்ட போய் இவ்வளவு அற்புதத்தை நிகழ்த்த சொல்றீங்க, நீர் வரணுங்க, வானத்தில் ஏறி போடுங்க, இதெல்லாம் என்னால செய்ய முடியாது, என்னால் நிகழ்த்துவதற்கு நான் சாதாரண மனிதன் தான். இதை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், சுப்ஹானக ரப்பி, என்னுடைய இறைவன் தூய்மையானவன், ஹல் குன்து இல்லா பஷரன் ரசூலா, நான் உங்களை போன்ற மனிதன் தான் இறைவனுடைய தூதராக இருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பனு இஸ்ராயீல் என்ற அத்தியாயத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். அப்ப இத்தனை விஷயங்களை பொதுவா இந்த செய்திகளை உள்வாங்கினா தான் அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களை சொல்லும் பொழுது சுவாரஸ்யமா இருக்கும். சில பயான பொறுத்தளவுல கிளாஸ் மாதிரி தான் போகும். இப்போ சொன்னதெல்லாம் கிளாஸ் மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்த பயானா பண்ணும் பொழுது ஒரு சுவாரஸ்யமான சம்பவமா சொல்லும் பொழுது அப்படி மேட்ச் பண்ணி பார்க்கும்போது புரியும். ஒரே மாதிரி பயான் மாதிரி ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்களாக சொல்லிட்டு போனோம் நீங்களே, இந்த வசனங்கள்ல என்ன கருத்தை சொல்கிறது என்று புரியாமல் போய்விடும். அதனால் ஏற்பட்ட விளைவுதான் சுவாரஸ்யமான சில அற்புதங்களை நபி அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களை பேசிக்கொண்டு மக்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களுக்கும் அற்புதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அற்புதங்களை அவர்கள் சுயமாக செய்துவிட முடியாது, அல்லாஹ் நாடினால் தான் செய்ய முடியும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்து பாருங்க, எத்தனை அற்புதங்களை செய்தார்கள். அவர்கள் அவங்களுடைய சீடர்கள் வீட்டில் எதை சாப்பிட்டார்களோ, என்ன பொருளை வைத்திருக்கிறார்களோ அங்கு போய் பார்க்காமலே சொல்லிடுவாங்க, இந்த பொருளை நீங்க வைத்திருக்கீங்க. இறந்துவிட்ட ஒரு மனிதனை உயிர் பெற்று காட்டினார்கள். அதே மாதிரி பறவையினுடைய வடிவத்தை அமைத்து அதை உயிர் பெறச் செய்தார்கள். இப்படி எல்லாம் அல்லாஹ்வுடைய அனுமதியின் அடிப்படையில் அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் செஞ்சு காட்டினாங்கல்ல. இதை அப்படியே கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னா ரசூலுல்லாவோட லிங்க் பண்ணி ரசூலுல்லாஹ் அதாவது முஹம்மது என்று பேர் சொன்னால் எப்படி உயிர் பெறுதுன்னு சொன்னா அதுக்கு என்னப்பா ஆதாரம், இப்படி செய்ய முடியுமா? ஒரு கபர்ஸ்தான்ல போய் நின்றுட்டு மக்கி போன ஒரு எலும்பு எடுத்து முகமதே உங்கள் பேரால் உயிர் பெறட்டும்னு சொன்னா எங்களுடைய என்னுடைய முத்த அப்பாவோ யாராவது உயிர் பெற்று வந்துடுவோம் அப்படின்னு கேட்டா இது அப்படி இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிர்ப்பித்தாங்கல்ல, அவங்களுடைய வாரிசாகத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்ப ஒரு நபிக்கு கொடுத்து அல்லாஹ் இன்னொரு நபி கொடுக்க மாட்டானா? இப்படி எல்லாம் ஒரு அறிவிலித்தனமாக உலமாக்கள் பேசக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்ப இதை அறியாத பாமர மக்கள் எப்படி புரிந்து கொள்வாங்க? பாத்தீங்களா நபிமார்கள்லாம் சும்மா நினைச்சிக்கலாம் இப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக செய்கிறார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக நமக்கு சொல்கிறான், அற்புதங்கள் என்பது இறைவனுடைய புறத்தில் இருக்கிறது, அது அவன் நாடுகின்ற பொழுதுதான் நடக்கும் என்பதை நாம முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்து காட்டப்பட்ட அற்புதங்கள் குறித்த ஒரு சில செய்திகள். சில நேரங்கள்ல ரசூலுல்லாஹ் போய் பிரச்சாரம் பண்ணும்போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொன்று கேட்டாங்க, எல்லா நபிமாரத்திலையும் கேட்டாங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபி அவர்கள் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு தாவத் கொடுக்கக்கூடிய நேரத்துல இந்த சந்திரன் இருக்குதே இது ரெண்ட பிளந்து காட்டு, நாங்க நம்பிக்கை கொள்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்துடைய முதலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இக்தரபத்தி சா, அந்த மறுமை நாள் மிக நெருங்கி விட்டது, பக்கத்துல வந்துருச்சு அப்படி சொல்லிவிட்டு இன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த விஷயத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய கூடுதல் செய்திகளை நம்ம பார்ப்பதாக இருந்தால், புகாரில முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு இலக்கத்துல அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, காலையில் ஷக்கல் கமரு அலா அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவருடைய காலத்தில் சந்திரன் இரண்டாக பிளக்கப்பட்டது. அப்படி பிளக்கப்படக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ஹது, நீங்கள் மக்களை சாட்சியாக இருங்கள். அதாவது இணை வைக்கக்கூடியவர்கள் கேட்ட ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையின் அடிப்படையில் அங்கு நடக்கிறது. அப்படி அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது இரண்டு விஷயமாக அதை நபி அவர்கள் சொல்றாங்க. ஒன்னு, இணை வைக்கக்கூடியவர்கள் நான் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு புறம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இன்னும் ஈமான் வலுப்பட வேண்டும். அதனாலதான் நபி அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஹது, நீங்கள் சாட்சியாக இருங்க, இதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இது கூடுதலாக இன்னொரு இடத்தில் வருகிறது, புகாரில நாலாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாவது செய்தியாக பார்க்கலாம். இன் ஷக்கல் கமரு அலா அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிர்கத்தைன், நபி அவருடைய காலத்தில் நிலா இரண்டாக பிரிந்தது, சந்திரன் இரண்டாக பிரிந்தது. வஃபிர்கத்தன் ஃபௌகல் ஜபல், ஒன்று மலைக்கு மேலேயும், வஃபிர்கத்தன் தூனஹு, இன்னொன்று மலைக்கு கீழேயும் அது சென்றது. அந்த நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ஹது அஷ்ஹது, மக்களே நீங்க சாட்சியாக இருங்க, நீங்க சாட்சியாக இருங்க என்று இரண்டு முறை சொன்னதாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகழ்த்திய அற்புதமாக நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. இப்போ இதுல அல்லாஹ் ஒரு செய்தியை சேர்த்தே சொல்றான். அந்த வசனத்துல ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்துல முதல் வசனத்துல சொல்கிறான், இக்தரஃபத்தி ஸாஅத்து வன் ஷக்கல் கமர், சந்திரன் இரண்டாக பிளந்து விட்டது என்று சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ இன் யரவ் ஆயாத்தின் யூரிலு, அவர்கள் இந்த அத்தாட்சியை கண்டு அலட்சியம் செய்கிறார்கள். அத்தாட்சியை பார்த்துட்டாங்க, அல்லாஹ்ட்ட இருந்து இப்படி ரெண்டா பிளந்து காட்டுன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான். அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்த பிறகு அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா யூரிலு, அதை அலட்சியம் செய்கிறார், புறக்கணிக்கிறார்கள். அப்படி புறக்கணித்துட்டு அவங்க சொல்றாங்க, வயக்கூலு சிஹ்ருன் முஸ்தமிர், இது எல்லா மக்களும் செய்யற சூனிய வேலை தானே, தொடர்ச்சியா நடக்கக்கூடிய சூனியம், அப்படி வித்தை காட்டிட்ட, கண் கட்டி வித்தையை நிகழ்த்திட்ட என்று சொல்லி சொல்வான். ஆனால் இன்று வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு அறிவியல் சான்றாக பார்க்க முடிகிறது. நிலவை ஆய்வு செய்த முதல் மனிதர் அவரோடு எடுத்த அந்த புகைப்படங்களை அமெரிக்கா ரிப்போர்ட் என்ற பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. அப்படி எடுத்த போட்டோக்களில் சந்திரன் வந்து இரண்டாக பிளந்ததற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அரபியன் வெட்டுன்னு அதுக்கு பேர் வைக்கிறாங்க, அரபியன் பிளவு. ஏன்னா அரபியர்களுக்கு தான் இந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறது. முகமதியாக்கள் தான் என்ன செஞ்சார்கள், இப்படி அரபியர்கள் தான் சந்திரன் இரண்டாக பிளக்கப்பட்டதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அதை அரபியன் குலவு என்று சொல்லி அந்த செய்தியில் வெளியிட்ட ஒரு விஷயத்தை கூட நாம பார்க்கலாம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இப்படியாக சில அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். இது போன்று நபியவருடைய காலத்தில் நடந்த பல்வேறு அற்புதங்கள் இருக்கிறது. நபியவருடைய மேராஜ் பயணமாக இருக்கட்டும், அதே போன்று அவர்களுக்கு அருளப்பட்ட திருமறை குர்ஆனாக இருக்கட்டும், அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் சில பரக்கத்தாக உணவில் அல்லாஹ் ஏற்படுத்திய அபிவிருத்தியாக இருக்கட்டும், அதே போன்று சில நேரங்களில் நபி அவர்கள் மூலமாக சிலருக்கு நோய் நிவாரணம் கிடைத்ததாக இருக்கட்டும், அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சில மறைவான விஷயத்தை அறிவித்த செய்தியாக இருக்கட்டும், இது போன்ற இந்த செய்திகள் எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு அது எப்படி மார்க்கத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும், இன்னைக்கு எப்படி அதையெல்லாம் வைத்து வழிகெடுக்கிறார்கள் என்பது போன்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலிருந்து நாம் தொடர்ச்சியாக அறிந்து கொள்ளலாம். இறுதியாக மேராஜ் பயணத்தை எடுத்து பாருங்க. ஒரு இரவுல சாதாரண விஷயமா, ஒரு இரவுல கிட்டத்தட்ட மிக பிரம்மாண்டமான பயணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக் என்ற பயணத்திலே மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும், ஜெருசலம் வரைக்கும் சென்று வருகிறார்கள் என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை. இது அல்லாஹ் ஒரே இரவில் நிகழ்த்துகிறான். அது மட்டுமல்லாது அங்கிருந்து விண்வெளிக்கும் அழைத்து செல்கிறான். அப்படி விண்வெளி பயணம் சாத்தியம்தான் என்று சொல்லி இன்றைய உள்ள விஞ்ஞானம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்து சந்தித்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக இது போன்ற இந்த அற்புதத்தில் கூட என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அதாவது மேராஜ் பயணம் என்பது அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், லினுரியஹு மின் ஆயாத்திஹி, என்னுடைய தூதருக்கு என்னுடைய அத்தாட்சிகளை காட்டுவதற்காக நான் அழைத்து சென்றேன்னு சொல்றான். அந்த அற்புதமே அத்தாட்சியை எடுத்து சொல்வதற்கு, சொர்க்கத்தையும் நரகத்தையும் இன்னும் பல விஷயங்களையும் நபியுடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்கும் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை அதுல என்ன பல கப்சாக்களை கதைகளை எல்லாம் கட்டி வைத்துக் கொண்டு சமூகத்தில் அதன் பேராலும் என்ன செய்யறாங்க, மேராஜின் பேர்ல இன்னைக்கு வழிகெடுக்கக்கூடிய ஒரு செயலை நாம் பார்க்க முடிகிறது. ஆக இது போன்ற நேரங்களில் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட விழிப்புணர்வை தருவதற்குத்தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அற்புதங்களை நபி அவர்களுக்கு எந்த காலகட்டத்திலாம் நிகழ்த்தினான், அதிலிருந்து நாம் என்ன பாடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், இதுல எப்படி சமூகத்தை வழிநடத்துகிறார்கள் என்பது போன்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக கேள்வி கேட்க சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக கேள்வி கேட்பதனுடைய நோக்கம் வந்து எல்லா